தவக்காலத்தின் மூன்றாம் ஞாயிறாகி இன்று ஆண்டவர் கடவுள் இரக்கமும் கனிவும் உடையவர் என்று அறிக்கையிட்டு பதிலுரை பாடல் மூலம் ஜெபித்தோம். அதே இரக்கமும் கனிவும் தான் வாசகங்களுடைய மைய கருத்தாகவும் இருக்கிறது. முதல் வாசகத்திலே இஸ்ராயேல் மக்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களது துன்பம் போக்க மோசே வழியாக இறைவன் மீட்க வருகிற செய்தி. மோசேவை அழைத்து அவர்களுடைய விடுதலைக்கு தொடக்க புள்ளி வைக்கிறார் கடவுள். இஸ்ராயேல் மக்கள் பாலைவன வாழ்விலும் பிறகும் பல நேரங்களிலே கடவுளை மறந்து வேறு தெய்வங்கள் பின்னாலும் போனார்கள். கடவுள் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்தார்கள். இருந்தபோதிலும் எப்பொழுதெல்லாம் மன்னிப்பு தேவையோ அப்பொழுதெல்லாம் கூக்குரலிட்ட பொழுது கடவுள் அரவணைத்துக் கொள்கிறார். அது அவர்களுடைய வரலாறு. அவர்களைப் போல இல்லாமல் இயேசுவை பின்பற்றுகின்றவர்கள் இயேசுவை பற்றி கொண்டு பாவங்களை விலக்கி வாழ வேண்டும் என்று இரண்டாம் வாசகத்திலே புனித பவுல் கொரிந்தியர்களுக்கு சொல்கிறார். நற்செய்தி வாசகத்திலே திடீர் சாவை பற்றிய கேள்வி இயேசுவிடம் எழுப்பப்படுகிற பொழுது அது தண்டனை அல்ல, மாறாக உங்களுக்கு கடவுள் வாய்ப்பு கொடுக்கிறார், நீங்கள் உயிரோடு இருக்கிறது கடவுளுடைய கொடை என்பதை அந்த அத்திமர ஓமையின் வாயிலாக தெரிவிக்கிறார். கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பு இந்த தவக்காலம். ஒரு தவக்காலத்தை இழந்தால் ஓர் ஆண்டு ஆன்மீக முன்னேற்றத்தை இழப்பதற்கு சமம். இந்த தவக்காலத்திலே கடவுளுடைய இரக்கத்தையும் மன்னிப்பையும் திரு அருட்சாதனங்கள் வாயிலாக அனுபவமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் சிறிது நேரம் விவிலியம் வாசித்தல், திவ்ய நற்கருணை சந்தித்தல், முடிந்தவரை நிறைய திருப்பலியில் கலந்து கொள்ளுதல், வெள்ளிக்கிழமை தோறும் தவறாமல் சிலுவை பாதையை தியானித்து ஜெபித்தல், தினமும் ஜெபமாலை ஜெபித்தல் என்று ஆன்மீக காரியங்களோடு யாரிடம் நாம் மன்னிப்பு கேட்க வேண்டுமோ அவர்களிடம் மன்னிப்பு கேட்போம். யாரை நாம் மன்னிக்க வேண்டுமோ அவர்களை மன்னிப்போம். கடவுள் இரக்கமும் அன்பும் கனிவும் உடையவர் என்று அறிக்கையிடுகிற நாம் அதே இரக்கத்தையும் கன்பையும் நம்முடைய சொல்லிலும் செயலிலும் காண்பிக்கலாம். இது இந்த தவக்காலத்தில் ஒரு சிறந்த செயலாக அமையும். சாகிற வரை மனமாற்றத்திற்கு, சாவு வரும் வரை மனமாற்றத்திற்கு காத்திருக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் தயாராக இருப்பதுதான் இந்த உலக வாழ்வை நிறைவோடும் மகிழ்வோடும் அனுபவமாக மாற்றிக்கொள்வதிலும் மறு உலக வாழ்வுக்கு தயாராக இருப்பதிலும் அர்த்தம் விளங்கும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.